இடர்பாடு எழும்போது, அநீதி பெருகும்போது, தர்மம் தகரும்போது பாதுகாப்பின் கடவுள் விஷ்ணு ஒரு அவதாரமாக இந்த பூமியில் பிறக்கிறார். ஒரு காலத்தில் அவர் முனிவராகவும் அதே நேரத்தில் ஒரு வீரராகவும் அவதரித்தார். இது பரசுராமரின் காவிய கதை. மகாமுனி ஜமதக்னி மற்றும் ரேணுகா தம்பதியருக்கு பிறந்த பரசுராமர் ஒரு சாதாரண குழந்தை இல்லை. பிருகுகுலம் என்ற பிரம்மரிஷிகளின் வம்சத்திலிருந்து வந்தவர். அவர் புத்திசாலியாக மட்டுமல்ல, போர்க்களத்திலும் சிறந்தவராக விளங்கினார். அவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக வளர்ந்தார். சிவன் பரசுராமருக்கு தெய்வீக ஆயுதமான விஜயபரசு என்ற கோடாரியை அருளினார். ஆனால் ஒரு முனிவருக்கு ஆயுதம் எதற்கு என்ற கேள்விக்கு விதி ஒரு பதில் கூறியது. ஒரு நாள் கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ற அரசன் தனது சேனையுடன் வனத்திற்குள் வந்தபோது பசி மற்றும் தாகத்தால் அவதிப்பட்டனர். ஜமதக்னி முனிவர், அதாவது பரசுராமரின் தந்தை, அவரிடம் காமதேனு என்ற தெய்வீக பசு இருந்தது. அது எந்த ஒரு தேவையையும் பூர்த்தி செய்யக்கூடிய பவித்திரமான பசுவாகும். காமதேனுவின் சக்தியால் அந்த அரசனுக்கும் அவரது படைகளுக்கும் அறுசுவை உணவுகளை வழங்கினார். அதை கண்டதும் கார்த்தவீரியன் மிகவும் ஆச்சரியப்பட்டு, இத்தகைய பசு ராஜ்யத்திற்கு மிக உபயோகமானது, அது அரசனாகிய எனக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லி பசுவை அபகரிக்க முயன்றான். முனிவர் அதை அழிக்க மறுத்ததால் அரசன் தனது படைகளை அனுப்பி காமதேனுவை பலவந்தமாக கைப்பற்றி தனது அரண்மனைக்கு கொண்டு சென்றான். பரசுராமர் அந்த நேரத்தில் வனத்திற்குள் தியானம் செய்து கொண்டிருந்தார். திரும்பி வந்ததும் தந்தை ஜமதக்னி துக்கத்துடன் இருந்ததை கவனித்தார். தந்தை நடந்த விவரங்களை கூறினார். அதை கேட்ட பரசுராமரின் கோபம் கொதித்தெழுந்தது. அவருக்கு உரிய தண்டனை கொடுக்காமல் நான் அமைதியாக இருக்க மாட்டேன் என்று உறுதி செய்து கொண்டு அரண்மனை நோக்கிச் சென்று அவனுடன் யுத்தத்தில் இறங்கினார். கடுமையான போருக்குப் பிறகு அவரை தோற்கடித்து அவரது தலையை அழித்தார். ஆனால் இதுதான் முடிவா? இல்லை. கோபத்தால் கார்த்தவீரிய அர்ஜுனனின் மகன்கள் ஆசிரமத்தை தாக்கி பரசுராமரின் தந்தையை கொன்றனர். அவரது தாய் ரேணுகா கண்ணீரால் தழுவி தனது மார்பில் 21 முறை குத்திக் கொண்டாள். இதனால் பெரும் வேதனையுற்ற பரசுராமர் தனது கோபத்தால் அனைத்து அநீதி நிறைந்த சத்திரியர்களையும் 21 முறை அழிக்க தீர்மானித்தார். போரில் போராடி பல்லாயிரம் சத்திரிய அரசர்களை வீழ்த்தினார். அதிகம் ஆவேசம் காட்டிய பின்னர் பரசுராமர் மனசாந்தியை நாடினார். தான் வென்ற நிலங்களை அவர் பிராமணர்களுக்கு தானமாக அளித்தார். பரசுராமர் கடலுக்கு சென்று தனது கோடாரியை வீசி எறிந்தார். அந்த கோடரி கடலை பிரிக்கச் செய்தது.
கடலானது பின்னோக்கி நகர்ந்தது. அதுவே இன்றைய கேரளமாகும். பல ஆண்டுகளுக்கு பிறகு ராமாயணம் காலத்தில் சீதையின் சுயம்வரத்தில் சிவனின் வில்லினை ராமர் முறித்த செய்தி அறிந்து பரசுராமர் ஆவேசத்துடன் வந்தார். ஆனால் அவர் ராமரை பார்த்து கோபமடையவில்லை. ராமர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை உணர்ந்து தன்னை ஒதுக்கிக் கொண்டார். பின் சென்று மகேந்திரகிரி மலைக்குள் நுழைந்து தியானத்தில் அமர்ந்தார். இந்த மலை ஒடிசாவில் அமைந்துள்ளது. புராணக் கதைகளின்படி பரசுராமர் இன்னும் சிரஞ்சீவியாக இருக்கிறார் என நம்பப்படுகிறது. பரசுராமர் ஒரு வரலாற்று மனிதரா அல்லது புராணங்களை அலங்கரிக்கும் ஒரு தெய்வீக சக்தியா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்கள்.